Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜய் வந்து ஒரே வெக்கமான ஒரு மூடில் இருக்காருங்க. அப்படியே வெக்கப்பட்டுட்டு இருக்காரு. நம்ம மல்லி என்னன்னா சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்கடா. இங்கே வந்து வித்தியாசமாக இருக்குங்க. பொண்ணு வெக்கப்படணும், பையன் ஜாலியாக இருக்கணும். ஆனால் இங்கே பொண்ணு ஜாலியாக இருக்குது, பையன் வெக்கப்படுறாரு. ஏன்னு கேட்டிங்களாண்ணா, மல்லி நீ எனக்கு வேணாம் வேணான்னு சொல்லிட்டு கடைசியில் மல்லி கட்டிலே தாலி கட்ட போயிட்டாரு நம்ம விஜய். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய், மல்லி நான் உன்னை என்னைக்காவது எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் சொல்லியிருக்கேனா, அந்த கண்ணோட்டத்தில் நான் பார்த்துருக்கேனா சொல்லு, நான் உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், எனக்கு உனக்கு செட் ஆகாது, வெண்பாவுக்கு அம்மாவெல்லாம் நடித்தேன் வந்தேன்னா வெண்பாவுக்கு அம்மாவை மட்டும் இரு, தேவையில்லாத நான் உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், என்னைக்காவது நான் உங்கள்கிட்ட அந்த மாதிரி பேசியிருக்கேனா பழகிருக்கேனா அப்படின்னு நம்ம விஜய் கேட்க, இதை கேட்டு நம்ம மல்லி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே ஸ்டக்காகி நிற்கிறாங்க. உடனே சண்டையில் அரவிந்த் வராருங்க. விஜய் சார் இப்படிலாம் பேசாதீங்க, மல்லி ரொம்ப நல்லவங்க, தங்கமானவங்க, உங்களுக்காகவே அவங்க இவ்வளோ நாளாக பொறுத்துட்டு இருக்காங்க. ஒரு நாளும் என்கிட்ட இவ்வளோ நாள் நான் பழகிட்டு இருக்கேன், ஒரு நாள் என்கிட்ட தப்பாக பேசுனதும் கிடையாது, என்கிட்ட அவங்க பேசுனதே கிடையாது, நான் வேணால் பேசியிருக்கேன், அவங்க எனக்கு கிடைக்க மாட்டாங்களான்னு எத்தனையோ நாள் ஏங்கியிருக்கேன், அப்படி இருக்கு. ஆனால் மல்லி என்னடானா உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் வெண்பா இவங்க நீங்கள் ரெண்டு பேரும் தான் உலகம் நினச்சிட்டு இருக்காங்க, ஸோ அவங்கள ஏமாத்திடாதீங்க, கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. இதை கேட்ட உடனே நம்மளோட ரஞ்சிதா, ஏய் நிறுத்துடா அப்படின்னுறாங்க. எதாடா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, உனக்கு முக்கியமாக இருந்தால் நீயே கல்யாணம் பண்ணிக்கோ, ஓகேவா, இல்லைன்னா நீயும் உன் தலைமையில தூக்கி உட்கார வச்சுக்கோ, தேவையில்லாமல் இங்கே வந்து என் மாமா கொடு, தேங்காயை கொடு, புளியாங்காயை கொடுன்னு சொல்லி டென்ஷன் பண்ணாத அப்படின்னு நம்ம ரஞ்சிதா கேட்க, நடுவில் நம்ம நாகு, ஏ மூட்ரி ஒட்ட வந்தவ தானடி நீ, நீ பேசுறியா, மல்லி ஒட்ட வந்தவலடி ஒட்டிக்கிட்டு வந்தவ அப்படின்னு ஒரு டைலாக் கூட, ரெண்டுக்கும் அர்த்தம் ஒன்று தானடா, இவன் ஏன்டா அப்படி பேசுறான்னு எனக்கும் லைட்டாக கன்ஃபியூஷன் ஆச்சுங்க. பட் அதில் ஏதோ வேற ஒரு அர்த்தம் இருக்கும், அந்த அர்த்தம் என்னன்னு எனக்கு புரியல. எங்கள் அப்பா கிட்ட கேட்போங்க, இல்லைங்க பா, ஒட்ட வந்தவங்களுக்கும் ஓடி வந்தவங்களுக்கும் என்னப்பா வித்தியாசம் தெரியாது. சரியான பதில் கரெக்டாக சொல்லிட்டார். உங்களுக்கு இந்த ச பதில் சரியாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்மளோட குண்டுப்பட்டி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவங்க சொல்லி போலீஸ் ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தாலி கட்டலாமா வேணாமா வேணாமா கட்டலாமான்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே கழுத்துக்கிட்ட கொண்டு போகிறாருங்க. ஆனால் நம்ம மல்லிக்கு அங்கே இப்போ பார்க்கணுமே, ஒரே சந்தோஷங்க, ஐ ஜாலி எனக்கு கல்யாணம் அப்படின்ற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட விஜய் தாலி கட்டணுமா வேணாமா, அந்த கோழிக்கு பார்த்தீங்களா அது மேய்ணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி சந்தேகத்திலே மேய்ஞ்சிட்ருக்கு. கூண்டுலேருந்து திறந்து விட்டு ஒன்று மட்டும் ஓடி வந்துட்டுக்குதுங்க, எல்லாம் திறந்து விட்டு மூடிட்டேன். பட்டு கல்ப்ரைட் எப்படியோ வெளியே வந்துட்டுக்கிறா, எவ்வளோ பிடிச்சி உள்ளே போடணும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ராஜேஸ்வரி, ஏய் இதெல்லாம் மார்ஃபிங்கு, ஃபோட்டோ இல்லை சர்டிஃபிகேட் இல்லை எதுவும் இல்லை அது இல்லை எது இல்லை சீன் போட போலீஸ் அக்கா, ஏ மூடு இதெல்லாம் ஒரிஜினல், நீ மூடிட்டு சொன்னதை செய் விஜய் கட்ரா தாலி அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் அமைதியாக இருக்காங்க. உடனே நம்மளோட ரஞ்சிதா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முடிய முடியாதுன்னு சொல்லி சண்டை போடுறாங்க. உடனே நாகு போயிட்டு ரஞ்சிதங்கலத்தில் இந்த மாலையை அப்படியே பிடுங்கி, மல்லி புட்ரி போட்டு கடி கழுத்தில் போய் உட்காரு அப்படின்னு இழுத்துன்னு போய் உட்கார வச்சுட்டு விஜயை பார்த்து உட்கார் விஜய் தம்பி கட்டுறா தாலியான்னு சொல்ல, மனுஷன் வேறு வழியெல்லாம் தாலி கட்டிடுறாருங்க. ஆனால் இந்த சீன் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு சந்தேகங்க, என் வாழ்க்கையிலும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம், பட் நடக்கலை. அதுக்குள்ளே எங்கள் அப்பா பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு. சரி விடுங்க, நம்மளையும் ஒரு பொண்ணு லவ் பண்ணாமல் போயிடுச்சு. இப்போ கல்யாணம் பண்ணிட்டு என் பொண்டாட்டி தான் லவ் பண்ணுகிறா. இந்த வீடியோ பார்த்தா அசிங்கமாக கேட்பா. சரி, இதுக்கு மேலே அது பேசல. Thank you so much. Tata, see you, bye. Subscribe, like and share பண்ணுங்கள்.